வணக்கம். இப்போ நான் பேச போகிற விஷயம் வந்து இலங்கையில் இருந்த ஒரு பிரதமர் ஜனாதிபதி பற்றி பேச போகிறேன். இதுதான் இலங்கை சம்மந்தமாக நான் பேச போகிற ரெண்டாவது வீடியோ, ரெண்டாவது கடைசி வீடியோ இன்றைக்கி, அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி பேசுகிற வீடியோ. இதுக்கு மேலே நான் பேசவே மாட்டேன். நல்லா சோறு திங்கிற ஒருத்தியாக இருந்தால் இதுக்கு மேலே நான் பேச மாட்டேன். என்ன விஷயம்னா, கருப்பு பிரதிகள் அப்படின்ற சேனலில் டேனியல் வசந்தன்கிறவர் பேசியிருக்கிறார். அவர் அதாவது இலங்கையில் இருக்கிற சாதி அமைப்பை பற்றி பேசியிருக்கிறாரு. அதில் வந்து ஒரு முப்பத்தஞ்சாவது நிமிஷத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு இலங்கையில் புலிகள் ஆக்டிவாக இருந்த சமயத்தில் ஒரு வில்லுப்பாட்டு கலைஞர் வந்து ரணசிங்க பிரேமதாசாவை பற்றி பேசியிருக்கிறார். அதுதான் அதுலேருந்து தான் நான் வந்து இதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். அவர் வந்து பேசினாராம் அந்த வில்லுப்பாட்டுக்காரர். வில்லுப்பாட்டுக்காரருக்கும் ஜாதி என்னன்னு தேடணுன்ற எண்ணம் இருக்குது பாருங்கள். அவர் வந்து பிரேமதாசா வந்து வெளுத்து வெளுத்து வெளுத்துட்டார். நம்ம வந்து ஒரு சாதியை வந்து இன்டைரக்டாக ஒரு வார்த்தையில் சொல்லுவோம்ல, அது இப்படி மழை பெஞ்சுது அந்த மாதிரி. அப்புறம் வந்து இந்த இரும்பு வேலை செய்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய வேலையை வந்து ஒரு இன்டைரக்டான ஒரு வார்த்தை சொல்லி சொல்லுவோம்ல, அது போல் அவர் வந்து பிரேமதாசா வெளுத்து வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாராம்மா. அதுக்கு வந்து புலிகள் வந்து அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போயிட்டு அடித்தான், கன்னத்தில் ஒரு அடி அடித்தாங்களாமா. அப்போவும் பாருங்கள், கை நீட்டுறது வந்து அவங்களுக்கு கௌரவமாக இருந்திருக்குது. நம்ம ஊராக இருந்தால் அப்படி பேசாதன்னு கொஞ்சம் குரலை உயர்த்தி தான் பேசுவோம், சொல்லுவோம், அவ்வளோதான். அவங்க வந்து அடித்தாங்களாமா. அதை அவர் வந்து பார்த்ததாகவும் சொல்லியிருக்கிறார். இப்போ எனக்கு வந்து அந்த அடித்தது அந்த அதெல்லாம் எனக்கு கண்டென்ட் கிடையாது. நான் என்ன நினைக்கிறேன், நான் மனசுலேருந்து பேசுகிறேன் எதுவும். நான் வந்து அவர் வந்து பிரேமதாசா வந்து வண்ணார் ஜாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறத அந்த வில்லுப்பாட்டு கலைஞர் சொல்கிற விஷயம். எல்லாருமே என்ன ஜாதின்ற தேடல் இருக்குது. என்னோட வீடியோவுக்கு கீழே வந்து நீ என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. நான் என்ன ஜாதியாக இருந்தாலும் எனக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. என்னோடய ஜாதியால் எனக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. அதனால் என் ஜாதியை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கொழும்புல பிறந்திருக்கிறார். இருபத்தி நாலு இப்போ யோசித்து பாருங்கள், எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கொழும்புல சிட்டியில் பிறந்து வளர்ந்தவர். செயின்ட் ஜோசப் காலேஜில் படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஏதோ ஐக்கிய கட்சின்னு வந்து இருந்தது, மறந்துட்டேன். அந்த கட்சியில் சேர்ந்துருக்கிறாரு. அப்புறம் மேயராகி, அமைச்சராகி, இப்போ அதிபராகி, குடியரசுத் தலைவராக இருக்கிறார். உண்மையிலே யோசித்து பாருங்கள், நம்ம இதை பற்றி இதுலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஊரில் ஒரு வண்ணார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இந்த அளவுக்கு ஒரு டவுனில் கூட பிறந்திருக்கட்டும், கிராமத்தில் இல்லை வேணால் டவுனில் பிறந்திருந்தா கூட இந்த அளவுக்கு அவங்க வந்து படித்து ஒரு படித்து வேலைக்கு போகலாம். ஆனால் வந்து அரசியலில் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலேயோ வேறு எந்த ஊர்லேயுமோ வளர முடியுமா? ஏன் வளர முடியல? இதை பற்றி யோசிக்கிறப்ப எனக்கு என்ன தோணுது, தமிழர்களை விட சிங்களர்களுக்கு சாதிய சிந்தனை கம்மியாக இருக்குன்னு எனக்கு தோணுது. நல்லா வந்து இளைஞர்கள் நான் சொல்கிறத க பார்க்குறவங்க கொஞ்சம் புரிஞ்சிக்கணும், சரியா? அதாவது நம்ம ஊரில் இருக்கிற ஒரு வண்ணார சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இந்த அளவுக்கு ஒரு எம்எல்ஏ எம்பின்னு கூட போக முடியல. ஆனால் அவர் வந்து அதிபர் குடியரசுத் தலைவர் ஆயிருக்கிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு அந்த ம சமூகத்து மக்கள், அதாவது வில்லுப்பாட்டுக்காரர் வந்து என்ன ஜாதின்னு சொல்கிறா சொல்கிறாரு. ஆனால் சிங்களர்கள் வந்து அவர் என்ன ஜாதின்னு பார்க்காம அவரோட அறிவு குணத்தை தான் பார்த்துருக்காங்க. அவர் எப்படி ஆட்சி செய்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மக்கள் அவரை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்கள். எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் என்ன இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம தமிழ் சமூகத்தை விட அவர்கள் வந்து சாதிய சிந்தனையில் அவர்களுக்கு வந்து சாதிய சிந்தனை குறைவாக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. இதை இந்த விஷயத்தை நீங்கள் பேசுகிறப்போ உங்களுக்கு அதை தான் தோணுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் யாராவது அப்படி வர முடியுமா சொல்லுங்கள்? ஒரு அப்படி எதுவும் நடக்கலை. அவர் வந்து அப்புறம் வந்து ஒரு மே மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில், அப்போல்லாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளை, தொண்ணூற்றி மூணில் ஒரு குண்டு வெடிப்பில் இறந்துட்டார். தற்கொலைப்படை தாக்குதலில் இறந்துட்டார். எனக்கு அவர் எப்படி ஆட்சி செஞ்சார், அவர் நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த க வீடியோவோட கண்டென்ட் என்னென்னா, நம்மளுடைய தமிழ் சமூகத்தை விட சிங்களர்கள் வந்து சாதிய சிந்தனை வந்து கம்மியாக இருக்காங்க. அங்கே என்னென்ன சாதி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அவர் வந்து என்ன சாதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பார்க்காம அவரை பத் அவரை தான் இப்போ கவனமாக பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு முன்னாடியே அவங்க வந்து நல்ல பெட்டர் திங்கிங், கரெக்டு தான் நான் சொல்கிறது. இப்போவும் நம்ம வந்து பார்க்குறோம்ல, ஜாதி பார்க்குறோம்ல, என்ன தலைவர் எந்த ஜாதின்லாம் பார்க்குறோம். ஆனால் வந்து அந்த மக்கள் வந்து அதை வந்து ரொம்ப பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து சிங்களர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. இந்த டேனியல் வசந்தன், டேனியலோட மகன் டேனியல் வசந்தனுடைய அந்த வீடியோ பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது, பரவாயில்லையே. ஏன்னா நம்மளுக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைச்சாதான் தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா சுஜி கூல், சாரி, அந்த வீடியோ பற்றி நான் பேசவே கூடாது, அது முந்தின வீடியோ. இப்போ இந்த வீடியோ வந்து நம்மளை விட சிங்களர்கள் சாதிய சிந்தனை குறைந்தவர்கள், அவர்களுக்கு நம்ம நம்ம அளவுக்கு மோசமான சாதிய சிந்தனை இல்லை அப்படின்றதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.